முருகா, என் கஷ்டங்களை எல்லாம் போக்கி என்னை கை தூக்கி விட மாட்டாயா என்று ஏக்கத்தோடு கேட்கும் உனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் அற்புதம் நிகழும் என்று இந்த முருகன் சொல்கின்றேன். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் நீ நன்றி செலுத்த பழக வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று இறைவன் பார்த்து பார்த்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய எதுவானாலும் அது உன்னுடைய வாழ்க்கையின் நன்மைக்கு தான் என்று கருதி முதலில் இறைவனுக்கு நன்றியை செலுத்து. பிறரிடம் காட்டும் அன்பானது உன்னை அவர்களுடைய மனதில் எப்பொழுதும் ஒரு உயர்வான இடத்தில் வைக்க உதவியாக இருக்கும். இக்கணம் நீ யார் மீது வெறுப்பை கொண்டிருந்தாலும், யார் மீது கோபத்தை வைத்திருந்தாலும், யார் ஒருவர் மீது மனக்கசப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த பகைமையை எல்லாம் மறந்து இப்பொழுது உன்னுடைய மனம் முழுவதும் அன்பு நிலைமை பரவட்டும். அன்பால் மட்டுமே அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வல்லமையை உண்டாக்க முடியும். நெருக்கடியான சூழ்நிலையில் இந்த இறைவனை நீ மனமுருகி அழைத்தால் போதும், உன்னுடைய துன்பங்களில் இருந்து அந்த இறைவன் உன்னை காப்பாற்றுவான் என்று நம்பி வழிபடு. உன்னுடைய பாதை, நீ சென்று கொண்டிருக்கின்ற பயணம், அது உனக்கு எப்பொழுதும் நல்லதை தான் கொடுக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் பேரன்பை முன்னிட்டு வியப்பான விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய செயல்களாக மாறும். என் அன்பு குழந்தையே, தாகமாக இருப்பவருக்கு தண்ணீர் கிடைத்தால் அந்த நேரம் எவ்வளவு மனம் குளிருமோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் நொடி பொழுதில் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியை நான் இப்பொழுது தர விரும்புகின்றேன். பசியோடு இருப்பவருக்கு உணவை அளிக்கும் பொழுது எந்த அளவிற்கு மனம் மகிழ்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் துடைத்து இஷ்டப்பட்ட உன்னுடைய விருப்பங்களை நான் இப்பொழுது நிறைவேற்றி தர வந்திருக்கின்றேன். இறைவனுக்கு மட்டும் அஞ்சி வாழ்ந்தால் போதும், எந்த சக மனிதருக்கும் அஞ்சி வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னிடம் இருக்கின்ற நேர்மையும் நீதியும் எப்பொழுதும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. இறைவனை மனதில் சுமந்து கொண்டிருக்கும் நீ தேவையற்ற பாரங்களை எல்லாம் சுமக்காமல் இரு. துன்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றதே என்று பயப்படாதே. இன்பங்களின் எண்ணிக்கை இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாகும். தோல்விகளால் கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றிகளால் நான் இன்பத்தை நிரப்பப் போகின்றேன். என்னை நோக்கி நீ எடுத்து வைத்த அத்தனை வேண்டுதல்களும் நிச்சயமாக பலிக்கும். உன்னுடைய புறமுதுகிற்கு பின்னால் சிலருடைய வேலைகள் உனக்கு சூழ்ச்சியை ஏற்படுத்துவது போல தெரிந்தாலும் அத்தனை எதிரிகளையும் என்னுடைய வேல் கொண்டு அழித்து அவர்களுடைய தீய எண்ணங்களை எல்லாம் அழித்து உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் நன்மைகளை புரிய தொடங்கி விடுவார்கள்.
இறைவனின் துணை உன்னுடைய பக்கம் இருக்கின்றது என்பதை உறுதியாக நீ அறிந்து கொள். கடவுளுடைய வாக்கை அனுதினமும் கேட்கின்றாய். ஆண்டவனுடைய பெயரை அனுதினமும் உன்னுடைய நாவானது சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கடவுளையே நம்பியிருக்கும் நீ எதற்கும் அஞ்சக்கூடாது. உனக்கு எதிராக எந்த ஒரு மானிடரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்பா முருகா, நீ செய்த உதவிகளை நான் மறக்கவில்லை என்று எனக்கு அவ்வப்பொழுது மனதிற்குள் நன்றிகளையும் செலுத்தி கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டத்தின் பிடியிலிருந்து உன்னை நான் மீட்டு வெளியே கொண்டு வர தீர்மானித்திருக்கின்றேன். நல்ல ஒளி தீபத்தின் நடுவே உன்னுடைய வாழ்க்கை இருந்தால் எப்படி வெளிச்சமாக பிரகாசமாக இருக்குமோ அதுபோல சந்தோஷத்தின் ஒளியால் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசம் அடையும். கடவுளுடைய முன்னிலையில் உன்னுடைய செயல்கள் அனைத்தும் தெரிந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய ஒவ்வொரு அடியும் சறுக்காதபடி நான் காத்து அருளுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய எல்லா வலிமைகளையும் பெற்று மகிழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய எல்லா இன்பங்களையும் அனுபவித்தே தீருவாய். மிகப்பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.